சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கணுங்கண்ணா. எல்லோரும் அப்பாக்கள் தான், எல்லோரும் தமிழகத்தில் அம்மாக்கள் தான், எல்லோரும் சித்தப்பா தான், எல்லோரும் பெரியப்பா தான். அதுல எந்த வித்தியாசம் இல்லை, எல்லாம் நம்ம சொந்தங்கள் தான். அல்லுமா என்பது தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அதில் குறிப்பாக பாஷா அவர்களுக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து சிறையிலிருந்து பரோல்ல வெளியே வந்திருக்கிறார். யார் இறந்தாங்களோ அவர்களுடைய மத முறைப்படி அடக்கம் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. நாங்கள் தியாகிகளை விதைத்திருக்கின்றோம். இதெல்லாம் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள். இன்னும் சில அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள் சடனா மாட்டியரா மாத்துறாங்க. கோயம்புத்தூர்ல பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஐம்பத்தி எட்டு பேர் இறந்திருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதிலே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க, பொதுமக்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. நாங்கள் எதிர்ப்பு சொல்வது, எதிர்ப்பு தெரிவிப்பது, காவல்துறை இதை சரியா கையாளல. ஒரு